ஆண்டவரை நினைச்சு நினைச்சு கோ டு your past. சொல்றாரு, பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் நான் என்ன பண்றேன்? I think I think my past. ஆதி காலத்து வருஷங்களை சிந்திக்கிறேன். ப்ரேயர்ல தப்பே இல்லைங்க, நீங்க உட்காந்து யோசிக்கலாம். அப்படியே மெதுவா போங்க, பின்னாடி போங்க. உங்க லைஃப்ல எந்தெந்த இடத்துலலாம் கர்த்தர் உங்களுக்கு நல்லவரா இருந்திருக்கிறார். நிறைய குட் திங்ஸை நம்ம மிஸ் பண்றோம். ஏன்னா நம்ம நினைச்சு பார்க்காதனாலே அது நம்ம லைஃப்ல அப்படியே மிஸ் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் பண்ணல நம்ம. அது ஒரு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டோம் பாருங்க. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களுக்காக அப்ப சாட்சி சொல்லுவோம், சந்தோஷப்படுவோம், நாலு பேர்கிட்ட சொல்லுவோம். ரெக்கார்ட் பண்ணாததுனால நம்ம வாழ்க்கையில நடந்த ஆயிரக்கணக்கான நன்மைகள் மறந்து போய்விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. It is good to record. பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்குறார், கல்லை கொண்டு போய் ஞாபகக்குறியா வைன்றாரு. Let it remind you of your God. உன் தேவனை நினைவுபடுத்துகிற ஞாபக குறிகளை உன் வீட்டிலே வை, வீட்டிலே வை. நம்ம நிறைய நேரம் யோசிக்கிறோம், ஆனா நம்ம பண்றதில்ல. நம்ம வாழ்க்கையில மாத்திரம் நினைக்கிற நடந்ததெல்லாம் எழுதி வச்சிருந்தோம்னா இந்நேரம் பைபிளோட நம்ம கதை பெருசா இருந்திருக்கும். அவ்வளோ நன்மையை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில செஞ்சது அப்பா அம்மா சொன்னதுல இருந்து கேட்கிறோம்ல, அப்ப இருந்தே கர்த்தர் செஞ்சுட்டு வர்றாருன்னா இன்னைக்கு நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வயசுல நம்ம கதை எழுதியிருந்தோம்னா பைபிளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருக்கலாம். அவ்வளோ நன்மைகளை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். ஆனா பிசாசு நம்மளை மறக்கடிக்க வைக்கணும்னு நினைக்கிறான். ஆனா ப்ரேயர்ல ஆண்டவரோட கனெக்ட் பண்றதுக்கு என்னுடைய பாஸ்ட்ல நடந்த நிறைய இன்சிடென்ட்ஸ் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள். சி, நம்மளுடைய நம்மளுடைய இமேஜினேஷனுக்கும் மைண்டுக்கும் என்ன ஒரு பவர் இருக்குது அப்படின்னா, கடந்ததையும் இனி வரப்போவதையும் நிஜமாக்குகிற தன்மை நம்மளுடைய கற்பனைக்கு இருக்குது. ஓகேங்களா? கற்பனைக்கு இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் உங்களை ரோட்ல அசிங்கமா பேசியிருக்காங்கன்னு வைங்க. அந்த இன்சிடென்ட் இப்போ நினைச்சு பார்த்தீங்கன்னா இப்பயும் உங்களுக்கு என்னவா இருக்கும்? வெக்கமா இருக்கும். அப்படி நாலு பேர் முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ பேசின மாதிரியே இருக்கும். அதான் அந்த மைண்டினுடைய பவர். அன்னைக்கு பேசுனதை நினைச்சா இப்போ நடந்த மாதிரியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தர் அன்னைக்கு செஞ்சதை நினைச்சா இன்னைக்கு அற்புதம் செய்யற மாதிரியே உங்களுக்கு தெரியணும். உங்க மைண்டுக்கு கர்த்தர் மினிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரேயர்ல நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு நீங்க ஸ்ட்ரகிள் பண்றீங்க, ஆண்டவரோட கனெக்ட் ஆக ஸ்ட்ரகிள் பண்றீங்கன்னா, நீங்க பைபிள் அப்படி இப்படி ஸ்பிரிச்சுவல் திங்ஸ்லாம் போறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க லைஃப்லயே திரும்பி பாருங்க. கர்த்தர் எல்லா பக்கத்திலும் இருக்கிறார், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார், உங்களுக்கு அற்புதங்களை செய்திருக்கிறார், உங்களை விசாரிச்சிருக்கிறார், உங்களை குணமாக்கி இருக்கிறார், உங்களுக்கு தேவன் நிறைய சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கிறார். இதை சிந்தியுங்கள். அடுத்து சொல்றாரு பாருங்க, ஆறாவது வசனம் வாசிங்க. நெக்ஸ்ட் திங் ஒன்னு சொல்றாரு, ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் என்ன பண்றேன் நினைத்து. ஒன்னு உங்க வாழ்க்கையில் நடந்ததை யோசிங்க. செகண்ட், சிங் சாங்ஸ், சங்கீதங்களை நினைங்க. பாடல் வரிகளை நினைக்கும் போது அது கர்த்தரோட உங்களை கனெக்ட் பண்ணணும். பாடல் வரிகள் மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வந்து ஆண்டவரோட கனெக்ட் பண்றதுக்கு பாடல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ பாருங்க, சினிமா பாட்டை பாட சொன்னால் லிரிக்ஸே இல்லாமல் ஃபுல்லாக மனப்பாடமாக பாடுறாங்க. எங்கே உட்காந்து மனப்பாடம் பண்ணாங்க அதை? புஸ்தகத்தை படித்து மனப்பாடம் பண்ண முடியாது, ஆனால் பாட்டாக கேட்டால் என்ன ஆகுது? அப்படியே பதியுது. அதனால தான் நல்ல பாடல்களாக நீங்கள் கேட்கணும். நம்ம கேட்குற பாட்டெலாம் நான் ஒரு குப்பை, நான் தூசி, ஏன் என்னை கைவிட்டீர், நீர் கைவிட்டால் நான் எங்கே போவேன், இந்த பாட்டெல்லாம் பாடாதீங்க. நீர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, நீர் என்னை கைவிடுவதும் இல்லை, நீர் எப்பொழுதும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கிறேன், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை என்னை விட்டு. இந்த மாதிரி பாட்டெல்லாம் உங்களுக்கு அப்படியே மனப்பாடம் ஆகட்டும். அந்த பாட்டின் வரிகளே உங்களுக்கு ஊழியம் செய்யட்டும். Get soaked in the lyrics. அந்த லிரிக்ஸ்குள்ளேயே உங்களை மூழ்கடிச்சு நீங்கள் அப்படியே பாட ஆரம்பிச்சு, சிலர்லாம் அவனுக்கு டியூனே இருக்காது, ஆனால் அப்படியே அனுபவிச்சு பாடிட்டு இருப்பான். நான் சொல்கிறேன், கர்த்தருடைய பாடல்களை வா வசனங்களை பாடலாக அப்படி பாடி அந்த உலகத்துக்குள்ளே போயிருங்கன்றேன். அவர்களெல்லாம் பாடல் எங்கு பிறக்கிறது தெரியுமா? சிலருடைய அனுபவத்தில் தான் பாடல்களே பிறக்கிறது. ஆமென்.